மதுரை ஆதீனத்தின் மீது வழக்கு பதிவு செய்ய கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவர செய்தியாளர் மதிவாணன் வழங்க கேட்கலாம். மதிவாணன், தற்பொழுது மதுரை ஆதீனம் மீது வழக்கு பதிவு கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ஆதீன. வணக்கம் ராம்குமார். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக உளுந்தூர்பேட்டை அருகே ஏற்பட்ட வாகன விபத்து குறித்து தவறான தகவல்களை பரப்பி மத மோதலை தூண்டும் வகையில் பேசிய மதுரை ஆதீனத்தின் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்ய நடவடிக்கை எடுக்க கோரியும், மதுரை ஆதீனத்தை இதுபோன்ற பேச வைத்த பின்னணியில் உள்ள நபர்கள் குறித்து உரிய விசாரணை நடத்த கோரியும் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் சார்பில் தற்சமயம் மதுரை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் மனு ஒன்றை அளித்திருக்கின்றனர். மதுரை ஆதீனத்தின் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டியும், அதே சமயம் ஆணையாளர் அலுவலகத்தில் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் சார்பாகத்தான் இந்த புகார் மனு என்பது அளிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பாக நடைபெற்ற இந்த விபத்தின் பொழுது மதுரை ஆதீனமே அந்த மேடையில் பேசுகிற பொழுது தனது உயிருக்கு பாதுகாப்பு மற்றும் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல மோசமான அச்சுறுத்தல்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அதே காரணத்தினால் என்னை மதுரை மீனாட்சி அம்மனும் சொக்கநாதரும் தான் காப்பாற்றி இருக்கிறார் என்று கூறியிருந்தார். அதே சமயம் விபத்தை ஏற்படுத்திவிட்டு எந்தவித பகிரங்க மன்னிப்பும் கேட்காமல் அந்த இடத்தில் விட்டு தப்பி ஓடிவிட்டார்கள். வந்து இறங்கியவர்களை பொறுத்தவரை நாம் பார்த்தோமானால் குல்லா அணிந்திருந்தார், நீண்ட தாடி வைத்திருந்தார் என்ற தகவலையும் அவர் கூறியிருந்தார். இதனை அடுத்துத்தான் அந்த மாவட்டத்தினுடைய காவல்துறையினர் பல்வேறு கோணங்களில் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டனர். அதனுடைய அடிப்படையில் நேற்றைய பொழுது காவல்துறையின் சார்பில் ஒரு முக்கிய சிசிடிவி பதிவு ஒன்றை வெளியிட்டிருந்தார்கள். அதனை நாம் பார்க்கிற பொழுது ஆதீனம் சென்ற 4 சக்கர வாகனம் தான் அதிவேகமாக அந்த 4 முனைகள் சந்திக்கக்கூடிய இடத்தில் அதிவேகமாக பாய்ந்திருக்கிறது. அதே சமயம் எதிர்புறமாக வந்திருக்கிற அந்த வாகனமானது தடுப்புச் சுவர் இருக்கிற காரணத்தினால் மிக மிக வேகமான வராமல் மிக குறைவான வேகத்திலே வருகை தந்திருக்கிறது. இருப்பினும் கூட குற்றச்சாட்டை பொறுத்தவரையில் ஆதீனம் அந்த காரின் மீதும் அந்த காரில் வந்த நபர்கள் மீதும் சொல்லியிருந்தார். ஆனால் அந்த தகவலானது தற்சமயம் முற்றிலும் பொய் என தெரிய வந்திருக்கிறது. காவல்துறை அந்த வெளியிட்டிருக்கிற சிசிடிவி காட்சிகள் மூலமாக இதைத்தான் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் சார்பாக தற்சமயம் மதுரை காவல்துறை ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்திருக்கிறார்கள். இதுபோன்ற பல்வேறு அமைப்புகளிலும் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இன்று புகார் மனு அளிக்க இருக்கின்றனர். இதை பொறுத்தவரையில் இந்த சம்பவங்களை பொறுத்தவரையில் மதுரை ஆதீன மடத்தை மட்டுமல்லாது மதுரை ஆதீனத்தையும் தர்ம சங்கடத்திற்கு தள்ளி இருக்கிறது என்றே சொல்லலாம். ராம்குமார்.
மதிவாணன், தகவலுக்கு நன்றி.